வணக்கம். கர்ப்பிணி பெண்கள் வேர்க்கடலையை சாப்பிடலாமா? அனைவருக்கும் பிடித்த வேர்க்கடலை இதய நோயை தடுக்கவும் கர்ப்பிணி பெண்களின் உடல் நல ஆரோக்கியத்திற்கும் மிகவும் உதவுகிறது. வேர்க்கடலையில் என்னென்ன நன்மைகள் இருக்கிறது என்பதை பற்றி இப்போது பார்ப்போம். கடலையில் உடலுக்கு நன்மை செய்யும் கொழுப்பு அதிகம் உள்ளது. கடலையில் உள்ள தாமிரச்சத்து நமது உடலில் லோ டென்சிட்டி லிப்போபுரோட்டீன் எனப்படும் கெட்ட கொழுப்பை குறைத்து நன்மை செய்யும் ஹை டென்சிட்டி லிப்போபுரோட்டீன் கொழுப்பை அதிகப்படுத்துகிறது. வேர்க்கடலையில் உள்ள வைட்டமின் பி த்ரீ மூளையின் செயல்பாட்டை தூண்டுவதோடு நினைவாற்றலையும் அதிகரிக்க உதவுகிறது. உடல் பருமன் உள்ளவர்கள் உடலை குறைக்க விரும்பினால் சாப்பிடுவதற்கு ஒரு மணி நேரம் முன்பாக ஒரு கைப்பிடி அளவு வறுத்த வேர்க்கடலையை சாப்பிடவும். இத்துடன் சீனி சேர்க்காத காஃபி அல்லது டீ அருந்தவும். பிறகு ஒரு மணி நேரம் கழித்து சாப்பிட அமர்ந்தால் உணவை அதிக அளவில் சாப்பிட முடியாது. இதன் பொருட்டு உடல் எடையும் படிப்படியாக குறையும். கடலையை தொடர்ச்சியாக சாப்பிட்டு வருவதன் மூலம் இதய நோய் பாதிப்புகள் ஏற்படும் வாய்ப்புகள் குறைகிறது. இதில் உள்ள நல்ல கொழுப்பு சத்தான மோனோ அன்சாச்சுரேட்டட் ஃபேட்ஸ், ஒலிக் அமிலம் போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட் ஆகியவை இதய வால்வுகளை பாதுகாக்கிறது. நிலக்கடலையில் உள்ள பாலிபினாலிக் என்ற ஆன்டி ஆக்சிடென்ட் நோய் வருவதை தடுப்பதுடன் இளமையை பராமரிக்கவும் உதவுகின்றது. இரத்த அழுத்தத்தை அதிகப்படுத்தும் சோடியத்தின் அளவு வேர்க்கடலையில் மிகவும் குறைவாக காணப்படுவதால் வேர்க்கடலை சாப்பிடுபவர்களுக்கு இரத்த அழுத்தம் அதிகரிக்காது, மாறாக இரத்த கொழுப்பு குறையும். பற்கள் பலம் பெற வேர்க்கடலை சாப்பிடுவது மிகவும் நல்லது. கர்ப்பிணிகள் வேர்க்கடலையை சாப்பிடுவதால் அவர்களுக்கு பிறக்கும் குழந்தைக்கும் நரம்பு கோளாறுகள் ஏற்படாது. வேர்க்கடலையில் கர்ப்பிணி பெண்களுக்கு மிகவும் அவசியமான வைட்டமின் ஏ மற்றும் நீரில் கரையக்கூடிய வைட்டமின் பி த்ரீ போன்றவை அதிகம் உள்ளன. தினந்தோறும் பெண்கள் நானூறு கிராம் என்ற அளவில் வேர்க்கடலையை சாப்பிட்டு வந்தால் கருவுறும் வாய்ப்பு அதிகரிக்கும். கர்ப்பிணி பெண்களுக்கு மிகவும் அவசியமான வைட்டமின் ஏ மற்றும் நீரில் கரையக்கூடிய வைட்டமின் பி த்ரீ போன்றவை வேர்க்கடலையில் அதிகம் உள்ளன. பெண்களுக்கு ஏற்படும் மார்பக கட்டியை தடுப்பதில் வேர்க்கடலை முக்கிய பங்கு வகிக்கிறது. பெண்களுக்கு பெரிதும் தேவையான சத்துக்கள் வேர்க்கடலையில் நிறைந்துள்ளது. இதனால் பெண்களுக்கு கருப்பை கட்டிகள், நீர்க்கட்டிகள் ஏற்படுவதை தடுக்கிறது. கர்ப்பிணி பெண்கள் வேர்க்கடலையை சாப்பிடுவதால் அவர்களுக்கு பிறக்கும் குழந்தைக்கு நரம்பு கோளாறு ஏற்படாது. மேலும் இரத்த அழுத்தத்தை அதிகப்படுத்தும் சோடியம் வேர்க்கடலையில் குறைவாக உள்ளது. பித்தப்பை கல் உருவாவதை தடுக்க தினந்தோறும் ஒரு அவுன்ஸ், அதாவது முப்பது கிராம் என்ற அளவில் வேர்க்கடலையை சாப்பிட வேண்டும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.